வாங்க, வாழைக்காயை வச்சு சப்பாத்திக்கு கோலா உருண்டை கிரேவியாட்டம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த தோலையும் வச்சு ஒரு சட்னி பார்ப்போம். இப்போ வாழைக்காவை நம்ம பெருசு பெருசாக அரிஞ்சு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே இதில் அந்த தோலையும் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே இதில் ரெண்டுத்தையும் ஒரே குக்கரில் வேக வச்சிருங்க. பார்த்துக்கோங்க, வாழைக்காவையும் வாழைக்காயோட தோலையும். இப்போ வாழைக்காயோட உருண்டை செய்யறதுக்கு வாழைக்காய் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலை மாவு ஒரு கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம், ஜீரகம், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கணும், தேவைக்கேற்ப உப்பு. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த வாழைக்காவை இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு உங்களுக்கு கரண்டி இருந்தாலும் கரண்டிலேயே செய்யுங்க, இல்லை கையிலேயே செய்யுங்க. நான் கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கிறேன். வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த பொருள்லாம் இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு ஒரு கப் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஜீரகம் சேர்த்துடலாம். மல்லித்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மிளகு தட்டி வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருந்தோம்ல வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒன்று ரெண்டாக அந்த கொத்தமல்லியை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, கொஞ்சமாக ஆயில். இப்போ இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம். இதை எண்ணெயில் பொரிச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வாழைக்காயோட தோலை நம்ம வேக வச்சு எடுத்துருந்தோம்ல, அந்த தோலை எடுத்துக்கலாம். அந்த தோல், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, ஜீரகம், மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, ஜீரகம், மஞ்சத்தூள், உப்பு. இங்கே பாருங்க, நம்ம வேக வச்சு இருந்தோம்ல வாழைக்காயோட தோல் மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் பவுலில் மாற்றி காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ லைட்டாக 3 சொட்டு எலுமிச்சம்பழம் நான் இதில் விட்டுக்கிறேன். 1 2 3, அவ்வளோதான். கலக்கு கலக்கி நல்லாயிருக்கும். இது ஒரு சட்னி ஆட்டம். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த உருண்டையை, வாழைக்காய் உருண்டையை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்ட பிறகு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தண்ணி பற்றி சுண்டி போயிருக்கு. இப்போ நம்ம இந்த வாழைக்காய் உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நீங்கள் அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், இல்லை கிரேவியில் போட்டு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி கொடுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சூடான சுவையான வாழைக்காய் உருண்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ வாங்க நம்ம கோதுமை மாவு எப்படி பிசைறதுன்னு பார்த்துப்போம். நான் 2 கரண்டி கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுலேயே உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக ஓமம் போட்டுக்கிறேன். இதுக்கு ஓமம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன் வாசனைக்காக. அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிப்போம். நம்ம ஒட்டுக்கா எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு கொண்டு வந்துட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊறட்டும். ஊறினாதான் சப்பாத்தி நல்லா வரும். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ நம்ம சப்பாத்தி பிசைஞ்சு வச்சு 5 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம் வாங்க. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த கொத்தமல்லி தலையை நம்ம இதில் போட்டுடலாம். இது ஜீரகத்தூள் அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். இதை நல்லா தேய்ச்சிக்கலாம். ஏற்கனவே ஒன்று தேய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த சப்பாத்தியை இப்போ இது மேலே நம்ம நல்லா தேய்ச்சிக்கிட்டு இப்போ நம்ம கத்தியால் பாருங்கள். இப்போ நம்ம கிராஸ் கோட் போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த ஒன்று ஒன்றா ரோல் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக மாவு போட்டு, கோதுமை மாவு போட்டு நல்லாயிருக்கும் இது. அந்த ஓமத்தோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கருப்பு எள்ளோட ஃப்ளேவர், அந்த ஓமத்தோட ஃப்ளேவர் பாருங்க. இப்போ தோசைக்கல்லை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். லைட்டாக காரப்பொடி போட்டுக்கலாம். வாங்க, சூடான சுவையான சப்பாத்தி வாழைக்காய் உருண்டை கிரேவி, வாழைக்காய் தோல் துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, share and subscribe.